அனைவருக்கும் வணக்கம். மித்ரா தமிழ் டெக் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டை எப்படி Download செய்வது என்பது பற்றியும், இந்த மருத்துவ காப்பீட்டில் உங்கள் பெயர் இருக்கா இல்லையா என்று தெரிந்து கொள்வது எப்படி என்றும், இதுவரை உங்களுக்கு மருத்துவ காப்பீடு இல்லை என்றால் எவ்வாறு apply செய்து பெறுவது என்றும், அதற்கான தகுதி என்ன என்றும், மேலும் இந்த மருத்துவ காப்பீட்டு அட்டை எந்த எந்த சிகிச்சைக்காக எந்தெந்த மருத்துவமனையில் இலவசமாக சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்ற தகவலையும் இந்த வீடியோவில் விரிவாக காணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது அந்த வெப்சைடு. இதில் இந்த வெப்சைட்டுக்கான லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நேரடியாக அந்த வெப்சைட்டுக்கு வந்துடுங்க. ஓகே, வாங்க எப்படி இதில் கார்டு வந்து Download பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்ரோல்மெண்ட் இருக்குல்ல, இதில் போயிட்டு கீழே பார்த்தீங்கன்னா மெம்பர் சர்ச் இ கார்டு அப்படின்னு இருக்குது. இதை வந்து கிளிக் பண்ணிக்கிறேங்க. கிளிக் பண்ணி அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஆர்என் நம்பர் அப்படின்னு கொடுத்து நம்ம சர்ச் பண்ணி பார்த்துக்கிறலாம். யூஆர்என் நம்பர் வந்து நம்ம மருத்துவ காப்பீட்டுக்கு உண்டான நம்பர், இருபத்தி ரெண்டு இலக்கம் உள்ள நம்பர் இருக்கும். இது தெரிஞ்சால் நீங்கள் இது கொடுத்துக்கிறலாம். அப்படி தெரியலை அப்படின்னா ration card number, ration card நம்பரை பொறுத்தளவு பழைய ரேஷன் கார்டு நம்பரும் கொடுத்துக்கலாம். பழசு இந்த இருபத்தி ஒன்றுன்னு அப்படி ஆரம்பிக்கும், அந்த இது கொடுத்துக்கலாம். அது தெரியலை அப்படின்னா இப்போ உள்ள ஸ்மார்ட் கார்டு நம்பரு அதை கொடுத்து நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நேமு, அந்த குடும்ப தலைவருடைய நேமை கொடுத்து சர்ச் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கு, வில்லேஜு, பின்கோடு கொடுத்து அப்படியும் சர்ச் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம எப் தனித்தனியாக எப்படி வேணும் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து யூஆர்எல் நம்பர் கொடுத்து தெரிஞ்சு அப்படின்னா அதை கொடுத்து பண்ணிக்கலாம். இப்போ அது மூலம் எப்படின்னு பார்ப்போம். இது தெரியல அப்படின்னா அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறங்கிறது வந்து லாஸ்ட்டில் பார்க்கலாம். இப்போ நம்பரை ஃபுல்லாக கொடுத்துட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா அது லோடாகி வர்றது கொஞ்சம் லேட் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள் வந்திருக்கு. இந்த பாலிசி நம்பர்னு இருக்குல்ல, அதை வச்சு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா தனி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த வெப்சைட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது, அதனால் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா அந்த கார்டில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆயிரும். பார்த்தீங்கன்னா மேலே வந்து குடும்ப தலைவரோட நேமு, கீழே வந்து அதில் வந்து எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, அதாவது ரே ஸ்மார்ட் கார்டை பேஸ் பண்ணி தான் இது வரும். இல்லை ஸ்மார்ட் கார்டில் உள்ள எல்லார் பேருமே இதில் வந்துடும். அது பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரேட் இ கார்டு அப்படின்னு இருக்குது. இந்த பாருங்க இருக்குது. இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த மருத்துவ காப்பீடு அட்டை வந்து வந்துடும். அப்புறம் ஷோ ஆயிருக்கு. இதுதான் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்துக்கான அட்டை. இதுதான் அதில் உள்ள இந்த யூஆர்என் நம்பர் சொன்னோம்ல, அதான் அந்த நம்பரு. இதை நம்ம அப்படியே வந்து பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிற வேண்டியதான். இதில் வந்து Download ஆப்ஷன் எதுவுமே கிடையாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கண்ட்ரோல் பி கொடுத்தீங்க அப்படின்னா பிரிண்ட் ஆப்ஷனுக்கு போகும். இதில் வந்து அந்த பிரிண்டரை செலக்ட் பண்ணுற ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃப் ஃபைலாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். மைக்ரோசாஃப்ட் பிரிண்ட்டு டு பிடிஎஃப் அப்படின்னு இருக்குல்ல, இதை கொடுத்துட்டு பிரிண்ட்டுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஃபைல் வந்து பிடிஎஃபாக சேவ் ஆகிக்கிறோம். நீங்கள் அப்படியும் இப்போ பிடிஎஃபாக சேவ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பிரிண்ட் ஸ்க்ரீன் கொடுத்து வேறு ஏதாச்சும் ஒரு அப்ளிகேஷனில் வந்து அதை வந்து பேஸ்ட் பண்ணி அதை கட் பண்ணி நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அது மாதிரி தான் பண்ணிக்கணும் தவிர இது Download பண்ணுற மாதிரி எந்த ஆப்ஷன் கிடையாது. இது நம்மளாக தான் கன்வெர்ட் பண்ணி பிடிஎஃப்பை மாற்றிக்கிறணும். அடுத்து அதிலே பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டு நம்பர். அடுத்து ரேஷன் கார்டு நம்பர் கொடுத்தா நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். ஸ்மார்ட் கார்டு நம்பர் நம்ம கொடுத்து சர்ச்னு கொடுத்தீங்க அப்படின்னா அதில் உள்ள எல்லாமே வந்துடும். அது மூலமாகவும் நீங்கள் வந்து Download பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஜெனரேட் இ கார்டு அப்படின்னு இருக்குல்ல, இதை கொடுத்தீங்க அப்படின்னா கார்டு வந்து வந்துடும். இந்த காப்பீட்டு அட்டையில் வந்து பாருங்கள், அந்த இடத்துல வந்து ப்ளைனாக இருக்குது. இது என்ன அப்படின்னா அங்கே ஒரு வந்து பார்கோடு வரும். அந்த பார்கோடு வந்து இப்போ வந்து வேலை செய்யலை, அது நெட்வொர்க் பிரச்சனையா இல்லை என்னன்னு தெரியலை, அதனால் இப்படி காட்டுது. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு வந்து அந்த யூஆர்என் நம்பர் தான் தேவைப்படும். அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிறலாம். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ யூஆர்என் நம்பரில் கொடுத்து சர்ச் பண்ணிக்கலாம், அல்லது ரேஷன் கார்டில் சர்ச் பண்ணிக்கலாம், அல்லது நேம் கொடுத்து சர்ச் பண்ணிக்கலாம்னு சொன்னேன்ல. இதில் வந்து என்னென்னா ஒரு சிலது மட்டும்தான் ஒர்க் ஆகுது, ஒரு சிலது ஒர்க் ஆக மாட்டேங்குது. அதனால் உங்களுக்கு எது நீங்கள் பார்க்கும்போது எது ஒர்க் ஆகுதோ அதை யூஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மெம்பர் சர்ச் இ கார்டுன்னு இருக்குல்ல, இந்த பேஜ் வந்து இப்போ உங்களுக்கு ஓ ஒரு சில நேரம் ஒர்க் ஆகாது. ஒர்க் ஆகலை அப்படின்னா இன்னும் ஒரு லிங்க் இருக்குது, அந்த லிங்கையும் கொடுக்குறேன், கீழே கொடுக்குறேன், பார்த்துக்கிறேங்க. அது மூலமாக வந்து கூட நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த லிங்க் உங்களுக்கு ஒர்க் ஆகாட்டி இது வந்து கண்டிப்பாக ஒர்க் ஆகும். இது மூலமாக நீங்கள் சர்ச் பண்ணிவிட்டு இதுலேயும் நீங்கள் Download பண்ணிக்கலாம். இதுலேயும் அதே மாதிரி தான் யூஆர்என் நம்பர் கொடுக்கணும், அல்லது ரேஷன் கார்டு நம்பர், இதில் ஏதாச்சும் ஒன்று கொடுத்து நீங்கள் வந்து சர்ச் பண்ணிக்கலாம். இப்போ ரேஷன் கார்டு நம்பர் வந்து இது இப்போ வந்துன்னா பழைய ரேஷன் கார்டு இருக்கும்ல, அந்த நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணி பார்ப்போம்.
இந்த இப்போ வந்து வேலை செய்யலை அது. இதே இப்போ வந்து யூஆர்என் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா வருதான்னு பார்ப்போம். நம்பர் டைப் பண்ணிட்டு சர்ச்னு கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா வேலை செய்யுது. அது என்னென்னா ஒரு சில டயத்தில் ஒரு சில இது ஒர்க் ஆக மாட்டேங்குது. அதனால் நீங்கள் எல்லா இதுலேயும் ட்ரை பண்ணி எதில் ஒர்க் ஆகுதோ அது மூலமாக வந்து நீங்கள் கார்டை வந்து Download பண்ணிக்கிறீங்க. கீழே பார்த்தீங்கன்னா அந்த கார்டில் உள்ள எல்லாருடைய நேமும் வந்துடும். அதே மாதிரி தான் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஏ கார்டு அப்படின்னு இருக்குது. இதை கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த கார்டு வந்து ஓப்பன் ஆயிரும். இதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்க வேண்டியதான். ஓகே, அடுத்ததாக இந்த மருத்துவ காப்பீடு திட்டத்தில் வந்து உங்கள் பேர் இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தனியாக வந்து இதுக்கான லிங்கையும் நான் கீழே கொடுத்துட்றேன். நீங்கள் அதன் மூலமாக வந்து இந்த பேஜில் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட வாரியாக வந்து அந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலையும் எத்தனை பயனாளர் வந்து இதில் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கை செலக்ட் பண்ணி அதில் வந்து உங்கள் பேர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிறலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக் அப்படின்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டை பொறுத்தவரை நாலு லட்சத்து பதினேழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறு கார்டு இருக்குது. இப்போ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டு வந்து Download ஆயிரும். ஏன்னா Download பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சர்ச் பண்ண தான் ஈஸியாக இருக்கும். இப்போ Download பண்ணல பார்த்தீங்க அப்படின்னா அந்த எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாண்டெலாம் வந்து ரொம்ப தெளிவாக தெரியலை, பேர்லாம் வந்து தெளிவாக இல்லை. இது காரணம் என்ன அப்படின்னா இந்த பாண்டு வந்து இந்த சிஸ்டத்தில் இல்லாததுனால அது மாதிரி காட்டுது. நம்ம வந்து அதை கிளியர் பண்ணி தான் நம்ம வந்து பார்க்கலாம். அது எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபைலை Download பண்ணிக்கிட்டுருங்க. இந்த பாருங்கள், name list கீழே உள்ள வந்து நிறைய பேர் வந்து தெரிய மாட்டேங்குது. இது என்னென்னா அந்த பாண்டு வந்து செட் ஆகலை, ரம்யா அப்படிங்கிற பாண்டு. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பாண்டை Download பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணால் தான் அது வந்து கிளியராக எல்லா பாண்ட் எல்லா எழுத்தும் தெளிவாக தெரியும். அது எப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கான பாண்டுக்கு வந்து Download பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பாண்டில் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஓப்பன் ஆகும். மேலே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால்னு இருக்கும். அதை இன்ஸ்டால்னு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பாண்டு வந்து நம்ம சிஸ்டத்தில் இன்ஸ்டால் ஆயிரும். ஓகே, இன்ஸ்டால் ஆயிடுச்சு. அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ வந்து அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த பேர்லாம் தெளிவாக தெரியுதா? நம்ம Download பண்ணுறது வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் Download பண்ணிக்கிறோம். அந்த லிஸ்ட்டில் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் உள்ள அனைத்து நபர்களுடைய பேர் பூரா இதில் வந்துடும். இதில் வந்து உங்களுடைய நேம் இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிறேங்க.
இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணி பார்க்குறனாலும் பார்த்துக்கிறலாம். ஏன்னா இப்போ இவ்வளோ நாலு நாலு லட்சத்தையும் கார்டையும் பார்க்குறது வந்து க கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணி பார்த்துக்கிறலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கோம் இதில் போயிட்டு ஷார்ட் அண்ட் ஃபில்டர்னு இருக்குல்ல, இதை செலக்ட் பண்ணி ஃபில்டர்னு இருக்கும் பாருங்கள், இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஏரோ வரும் ஒவ்வொரு இதுலேயும். இதை நீங்கள் செலக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த தாலுக்கா தேவையோ அது மாதிரி கொடுத்துக்கலாம். இப்போ உங்க வந்து ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும், தாலுக்கா மட்டும், இப்போ ஆலங்குடி மட்டும் வேணும் அப்படின்னா ஆலங்குடியை மட்டும் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஆலங்குடி லிஸ்ட் மட்டும் இதில் காட்டும். அது மாதிரி எல்லா இதுலேயும் நீங்கள் எப்படி வேணும் ஃபில்டர் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்ததாக உங்களோட ரேஷன் கார்டு மூலமாக சர்ச் பண்ணியும் உங்கள் நேம் வரல, அது மாதிரி இந்த லிஸ்ட்டில் பார்த்து உங்கள் நேம் வரல அப்படின்னா அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா புதுசாக வந்து நீங்கள் போய் apply பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்ன ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் புதுசாக நீங்கள் வந்து apply பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தேவையான தகுதி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இத்திட்டத்தை சேர குடும்ப ஆண்டு வருமானம் வந்து ஒரு லட்சத்தி இருபது இருபதாயிரத்துக்கும் குறைவாக இருக்க வேண்டுமா. அது மாதிரி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து புதுசாக வந்து apply பண்ண வேணும். இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் ஊரினுடைய கிராம நிர்வாக அலுவலரிடம் வருமான சான்று பெற்று குடும்ப அட்டை மற்றும் ஆதார் அடையாள அட்டையுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள அட்டை வழங்கும் மையத்துக்கு சென்று முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு அட்டை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது என்ன, இதுக்கான அப்ளிகேஷன் வந்து எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த என்ரோல்மெண்ட் கீழே என்ரோல்மெண்ட் ஃபார்ம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். இதை வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துகிட்டு அது உங்கள் ஆண்டு வருமானம் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான் இருக்கணும், அது குறைவாக இருக்கணும். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எலிஜிபிள் இல்லைன்னு அர்த்தம். அந்த ஃபார்மை ஃபுல்லாக பண்ணிவிட்டு உங்களுடைய விவோ கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட போயிட்டு விவோட்ட ஒரு சைன் வாங்கி ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய கலெக்டர் ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குன்னு ஒரு தனி செக்ஷனே இருக்குது, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் அப்படின்னு. நீங்கள் அங்கே கொண்டா கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அதை வந்து எல்லாம் வாங்கி பார்த்து எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கான மருத்துவ காப்பீட்டு அட்டையை வந்து apply பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் Download பண்ணிக்கலாம், அல்லது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டுக்கே அந்த மருத்துவ காப்பீட்டு அட்டை வந்து வந்துடும். ஓகே, அடுத்ததாக வந்து இந்த முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்ட அட்டை வந்து எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் வந்து பொருந்தாது. இது வந்து எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும்தான் இது வந்து எண்ணூறு அரசு மருத்துவமனை மற்றும் தொள்ளாயிரம் தனியார் மருத்துவமனைகள் சிகிச்சைக்காக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அந்த அங்கீகரிக்கப்பட்ட ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் இந்த அட்டை வந்து செல்லுபடியாகும். அது எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் எந்தெந்த hospital அப்படிங்கிறதுக்கு அதுக்கான லிஸ்ட்டு இதில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மருத்துவத்துக்கு எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீ அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்ச்சுன்னு இருக்குல்ல, இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான hospital இருக்கா அல்லது எந்தெந்த hospital இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் டிஸ்ட்ரிக் வைஸ் அப்போ புதுக்கோட்டையில் உள்ள hospital என்னென்ன பார்க்கணும்னா புதுக்கோட்டை அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னால இந்த புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் உள்ள hospital எல்லாமே அந்த லிஸ்ட்டு பூரா அதில் வந்துடும். அதில் உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட மருத்துவமனை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அந்த மருத்துவமனை இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா அந்த மரு அந்த நேம் மட்டும் கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே அதில் கொடுத்துருவாங்க. அதில் மூலமாக நீங்கள் ஈஸியாக எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் எந்தெந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து இந்த அட்டையை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக நம்ம வந்து சிகிச்சை எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த மருத்துவ காப்பீடு சம்மந்தமாக பார்த்த அனைத்து லிங்க்குமே வந்து கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் டைரெக்டாக அது மூலமாக வந்து போய் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் இதில் வந்து சர்ச் பண்ணி பார்க்கணுன்னா கொஞ்சம் லேட்டாகும். நீங்கள் அந்த லிங்க் மூலமாக போய் நீங்கள் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.